மெத்தனால் கலந்த சாராயத்தை அருந்தும் போது மனிதனுக்கு ஏற்படும் பாதிப்புகள் மற்றும் அவர்களுக்கு அளிக்க வேண்டிய சிகிச்சை முறைகள் குறித்தும் மருத்துவர் பூபதி ஜான் விளக்கம் அளித்திருக்கிறார். இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு நமது செய்தியாளர் சாமுவேல் எபினேசர் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்ப்போம்.
சார் வணக்கம். தற்பொழுது இந்த மெத்தனால் பயன்படுத்துவதால் மனித உயிருக்கு ஏற்படக்கூடிய விளைவு என்ன, எதற்காக இந்த மெத்தனால் பயன்படுத்துறாங்க, அது குறித்த தகவல் சொல்லுங்க சார்.
இப்ப கள்ளச்சாராயம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த நார்மலா இருக்கக்கூடிய சாராயத்துல இந்த மெத்தனால் என்று சொல்லக்கூடிய கெமிக்கல் கலந்தாலோ இல்லை அந்த கெமிக்கல் வந்து இதுவும் வந்து தெரியாம இதுல சேர்ந்துருச்சுனாலோ இதனால வரக்கூடியதுதான் வந்து கள்ளச்சாராயம். அதனால் மெத்தனால் கலந்த சாராயம் என்று சொல்றோம். அப்ப இந்த மெத்தனால்னா என்ன, எங்கிருந்து வருது அப்படின்னு சொன்னா, இந்த மெத்தனால் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆரம்ப காலத்துல இந்த மரக்கட்டைகள் இருக்குது பாருங்க, மரக்கட்டை, மரப்பட்டை, அதுக்கு பேர் வுட் ஆல்கஹால்னு சொல்லுவோம். அதிலிருந்து வரக்கூடியது தான் மெத்தனால். அதே மாதிரி மெத்தனால் அப்படிங்கிறது வந்து நம்ம தொழிற்சாலைகளில் கார்பன் மோனாக்சைடு என்கிற சொல்லக்கூடிய வாயுக்களிலிருந்து அந்த கெமிக்கல் போட்டு தயாரிக்கக்கூடிய ஒரு கெமிக்கல் தான் மெத்தனால். இந்த மெத்தனால் மனிதனுடைய மனிதன் இது சாப்பிடலாமா எடுத்துக்கலாமான்னா கூடவே கூடாதுங்க. குறிப்பா சொல்ல போனா ஒரு ரெண்டு டீஸ்பூன் மெத்தனால், அதாவது வந்து ஒரு இருபது மில்லியிலிருந்து முப்பது மில்லி மெத்தனால் யாராவது ஒருத்தர் சாப்பிட்டுட்டாங்க அப்படின்னா மரணம் என்பது நிச்சயம், அவங்களுக்கு உயிருக்கு ஆபத்து உண்டு பண்ணும். அப்ப இந்த மெத்தனால் எங்க யூஸ் பண்றாங்க அப்படின்னா, இது ஒன்லி கெமிக்கல் இண்டஸ்ட்ரியில யூஸ் பண்றாங்க. சாதாரணமா பெயிண்ட் தயாரிக்கிறதுக்கு, பிளாஸ்டிக் தயாரிக்கிறதுக்கு, டை தயாரிக்கிறதுக்கு, இந்த ட்ரெஸ்ஸுங்கள் இருக்கக்கூடிய அந்த ட்ரெஸ்ஸுங்க யூஸ் பண்ற அந்த ரசாயனம் தயாரி தயாரிக்கிறதுக்கு, அப்புறம் கார்களுக்கு ஃபியூல் அது யூஸ் பண்றதுக்கு, சால்வெண்டாவோ நிறைய கெமிக்கல் தொழிற்சாலைகளில் மட்டுமே உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு வேதிப்பொருள் தான் மெத்தனால் என்று சொல்லக்கூடியது. இந்த மெத்தனால் வந்து இந்த சாராயத்தில் நம்ம இருக்கக்கூடிய ஈத்தைல் ஆல்கஹால் சாராயத்தில் கலந்துட்டாங்க அப்படின்னா அது விஷச்சாராயமா மாறுது. எப்படி அது விஷச்சாராயமா மாறுது அப்படின்னா, நம்ம செய்யக்கூடிய இந்த சாராயம் இருக்காங்களா கிராமங்கள்ல இந்த பானையை வச்சுக்கிட்டு செய்யறாங்க, அது வந்து முறைப்படியான சாராயம் காய்ச்சுவதில்லை. அதுல என்ன பண்றாங்க, வாழைப்பழத்தை போடுறாங்க, பெயிண்டை யூஸ் பண்ணுவாங்க, பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுவாங்க, கெமிக்கல் யூஸ் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய ஸ்பிரிட்டை ஊற்றுவாங்க, ஸ்பிரிட்டு இந்த சாதாரண இருக்கக்கூடிய ஸ்பிரிட்டை ஊற்றுவாங்க. ரெண்டாவது டயருக்கு யூஸ் பண்ணக்கூடிய கெமிக்கல் எல்லாத்தையும் போட்டு அது காய்ச்சுவாங்க. அப்படி காய்ச்சும் பொழுது என்ன ஆகும், அது விஷச்சாராயமாக மெத்தனால் அதிலிருந்து உருவாகி விஷச்சாராயமா மாறுது. இங்கதான் பிரச்சனையே இருக்குது. அப்போ ஒரு சாராயம் காய்ச்சும் பொழுது அவங்க கண்ட கெமிக்கல், கண்ட தொழிற்சாலையில் இருக்கக்கூடிய பொருள்களை எல்லாம் போட்டு காய்ச்சனால எதுக்கு காய்ச்சறாங்க அப்படின்னா, போதை அதிகமாக வர வேண்டும் என்பதற்காக அந்த பொருள்கள் எல்லாம் யூஸ் பண்றாங்க. பெயிண்ட்டு, ரெண்டாவது வந்து பிளாஸ்டிக்ஸு, கெமிக்கலு, ஸ்பிரிட்டு எல்லாத்தையும் எடுத்து ஊத்துறாங்க. அப்போ அதிகப்படியான போதை கொஞ்சமாக குடிச்சாவே வருவதற்காக உபயோகப்படுத்தக்கூடியதுதான் வந்து இந்த இந்த கள்ளச்சாராயங்கிறது வந்து இந்த மெத்தனால் கலந்த ஆல்கஹால் அப்படிங்கிறது. இப்படித்தான் மெத்தனால் கலக்குது. அப்ப இந்த மாதிரி கள்ளச்சாராயம் ஒன்று கலந்த பிறகு அதனால் என்ன விளைவுகள் ஏற்படுது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும்.
எந்த மாதிரியான சிகிச்சை முறைமைகளை அவங்களுக்கு அளிக்கணும் சார்? ஏன்னா இப்போ வந்து சிம்டம்ஸ் வந்து சொன்னீங்க, எந்த மாதிரியான சிம்டம்ஸ் வந்து இந்த மெத்தனால் கலந்த மதுபானத்தை அருந்து அருந்தும் பொழுது நம்மளுக்கு ஏற்படக்கூடிய உபாதைகள் எல்லாமே. ஆனா இந்த உபாதைகள் ஏற்பட்டுச்சு, அப்போ மனிதனுடைய உயிரை காப்பாற்ற சிகிச்சை இருக்கா இல்லையா?
கண்டிப்பா மெத்தனால் பாய்சனிங் அப்படிங்கிறது வந்து இந்த கள்ளச்சாராயம் கிடைச்சதுனா சிகிச்சை இருக்கு, மனிதனை காப்பாற்ற முடியும். இது ரெண்டு விஷயத்தை வித்து அந்த சிகிச்சை மாறுது. ஒன்று, அவன் உடம்புல எந்த அளவுக்கு மெத்தனால் என்று சொல்லக்கூடிய கள்ளச்சாராயம் கலந்துருக்குது அப்படிங்கிறத பொறுத்தும், ரெண்டாவது எந்த டைம்ல வந்து அவங்கள மருத்துவமனைக்கு கொண்டு போறாங்க அப்படிங்கிறத பொறுத்தும் சிகிச்சை வந்து அதன் அடிப்படையில் வந்து அவனுக்கு வந்து உயிரை காப்பாற்ற முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்ல முடியும். இப்போ முதல்ல வந்து இந்த மாதிரி மெத்தனால் கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டாங்கன்னு இமீடியட்டாக போனோன்னே அதுக்கு ஆன்டிடோடுன்னு இருக்கு, முறிவு மருந்துன்னு நம்ம இதுல சொல்லுவோம். அந்த முறிவு மருந்து என்ன தெரியுமா? முறிவு மருந்து ஈத்தேல் ஆல்கஹால் என்று சொல்லக்கூடிய நம்ம ஸ்பிரிட்டு, நம்ம நம்ம சாராயத்துக்கு யூஸ் பண்றாங்க பாருங்க, ஆல்கஹால், ஒயின், பீர், விஸ்கி, அதுல கமிக்ஸ் பண்ணக்கூடிய கெமிக்கல் தான் ஈத்தேல் ஆல்கஹால். அந்த ஈத்தேல் ஆல்கஹால் இந்த இந்த கள்ளச்சாராயம் குடிச்சவங்களுக்கு நம்ம செலுத்தணும். அப்படி செலுத்தும் பொழுது என்னாகும், அந்த மீத்தைல் ஆல்கஹாலினுடைய அந்த கள்ளச்சாராயத்தினுடைய அந்த தன்மையை, அந்த ரொம்ப அதிகமான டாக்ஸிசிட்டி என்று சொல்லக்கூடிய நச்சுத்தன்மையை இந்த ஈத்தைல் ஆல்கஹால் என்று சொல்லக்கூடிய கெமிக்கல் போய் கலந்து அதை வந்து சரி பண்ணும். அப்ப இதுக்கு ஒரு ஆன்டிடோடு, அதனுடைய முறிவு மருந்தே வந்து ஈத்தைல் ஆல்கஹால் அப்படிங்கிற அந்த ஆல்கஹால் தான் கொடுக்கணும். ரெண்டாவது வந்து உடனே அவருக்கு வந்து உடம்பு ரீதியாக ஏதாவது லோ ப்ரெஷர் ஆயிருச்சு, பிபி குறைஞ்சிருச்சு, இந்த நாடி துடிப்பு குறைஞ்சிருச்சு அப்படின்னா இமீடியட்டாக குளுக்கோஸ் போடணும், சலைன் போடணும், தேவைப்பட்டால் வந்து கிட்னியை சுத்தம் பண்ணுறதுக்கு டயாலிசிஸ் பண்ணணும், நிறைய மருந்துகள் கொடுக்கணும். ரெண்டாவது வயிறு புண்ணாகக்கூடாமல் இருக்கிறதுக்கு புண்ணு அதை தடுக்கிறதுக்கான மருந்துகள் கொடுக்கணும், பிராணவாயு என்று சொல்லக்கூடிய ஆக்சிஜன் கொடுக்கணும், மற்ற இருக்கக்கூடிய எல்லா விதமான உயிர்காக்கும் மருந்துகள் எல்லாம் கொடுக்க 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 அவருக்கு வந்து என்ன ஆகும், அந்த உயிரை வந்து காப்பாற்ற முடியும், இறப்பிலிருந்து காப்பாற்ற முடியும்.
தொடர்ந்து இந்த மெத்தனால் கலந்த இந்த கள்ளச்சாராயத்தை அருந்துபவர்களின் உயிர் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் உடனடியாக அவர்கள் சிகிச்சை பெற்றால் மட்டுமே அவர்கள் உயிரானது காப்பாற்றப்படும் எனவும் மருத்துவர் பூபதி ஜான் நம்மோடு தெரிவித்திருக்கிறார். ஒளிப்பதிவாளர் ஜெகன் பிரியன் மற்றும் அபி உடன் செய்தியாளர் Samuel Ebenezer, news seven Tamil, Chennai.